வணக்கம், என் பேர் திலோத்தமா. நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேன். நான் வந்து ஹரியானால நடந்த 21st national MTB சாம்பியன்ஷிப்ல கலந்துட்டு உமன் எலைட் கேட்டகரியில டவுன்ஹில் ஓட்டி அதில் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு டவுன்ஹில்ன்றது வந்து ஒரு டஃப்பான ஈவெண்ட். மேலேருந்து கீழே வர மாதிரி, ஒரு மலை மேலேருந்து கீழே வர மாதிரி. ஸோ இதில் வந்து டெரைன்ஸ் எல்லாமே வந்து கஷ்டமா இருக்கும். ஸோ ரூட்டட் ஸ்டோன்ஸ் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு டவுன் இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட்ல வந்து நான் கோல்டு மெடல் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் ஃபுல் சப்போர்ட் வந்து என் ஃபேமிலி அண்ட் என்னோட கோச் பண்ணியிருக்காரு. நான் வந்து லாஸ்ட் இயர் வந்து எம்டிபி எக்ஸி ஓட்டினேன். அதில் சிக்ஸ்த் பொசிஷன் வந்தேன். ஸோ இந்த வருஷமும் செலக்ட் ஆனேன். பட் வந்து என்கிட்ட இருக்கிற சைக்கிள் அவ்வளோ அந்த ஃபர்ஸ்ட் வர நீடுக்கு இல்லாததுனால, ஸோ ஃப்ரெண்டு வந்து டவுன்ஹில் சைக்கிள் வச்சிருந்தாரு. அதை நான் அதை கொடுத்ததுனால அவரோட கைடன்ஸ்லையும் ப்ளஸ் என் கோச்சோட கைடன்ஸ்லையும் நான் வந்து டவுன்ஹில் பண்ணேன். அதில் வந்து கோல்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து ஸ்பெஷல் தேங்க்ஸ்ன்னு சொல்ல போனால் நேரு காலேஜோட ஓனர் கிருஷ்ணகுமார் சார் வந்து அவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாரு, கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வேற எதாவது சப்போர்ட்னா தமிழ்நாடு சைக்கிளிங் அசோசியேஷனும் வந்து டவுன்ஹில் பண்றேன்னு சொன்னப்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
இப்ப நீங்க தமிழ்நாட்டிலே வந்து
சவுத் இந்தியா லெவல்ல மீன்ஸ் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அண்ட் தமிழ்நாடு, இந்த மொத்த சவுத் இந்தியாலையும் நான் தான் ஃபர்ஸ்ட் உமன் டவுன்ஹில் ரைடர். ப்ளஸ் வந்து சாம்பியன்ஷிப் ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணப்பவே சாம்பியன்ஷிப் எடுத்து.
இந்த மாதிரி போட்டியில கலந்து இன்டர்நேஷனல் போஸ் பண்ணீங்களா?
ஓகே, இப்போ ஒரு ஈவெண்ட்டுக்கு நம்ம போறப்ப டிராவல் எக்ஸ்பென்சஸ்ல இருந்து நம்ம பண்ணும்போது, ஒரு ஈவெண்ட்டுக்கு நாங்கள் போறோம்னா ஒரு 10 டேஸ்க்கு முன்னாடி போனால் தான் அங்கே இருக்கிற கிளைமேட் கண்டிஷன் எல்லாத்துக்கும் செட் ஆகுன்றதுனால நாங்கள் முன்னாடியே போயிடும். ஸோ இதனால ஃபினான்ஷியலாக எவ்வளோ தேவைப்படுனா ஒரு 50 to 60 thousand வந்து அதுக்கான செலவு இருக்கு. ஸ்பான்சர்ஷிப் இந்த வாட்டி வீட்டில் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுதான் போனது. ஸோ வருங்காலத்தில் நான் இப்போ வந்து நேஷனல்ஸ் நல்லா பண்ணியிருக்கிறதுனால வேர்ல்ட் கப்ல சான்சஸ் இருக்குன்னு யூசிஐல சொல்லியிருக்காங்க, சைக்கிள் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் தமிழ்நாடு சைக்கிளிங் அசோசியேஷனும் அதுக்கான பாயிண்ட்ஸை வந்து அவங்க தரதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சப்போர்ட்டோட நெக்ஸ்ட் நான் வந்து நெக்ஸ்ட் இயரோட வேர்ல்ட் கப்ல கலந்துக்க ஆசைப்படுறேன். ஸோ அதுக்கு நேஷனல்ஸ்ல வந்து இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா த்ரீ மெம்பர்ஸ், என்னோட சேர்த்து மூணு பேர் கலந்துக்கிட்டாங்க உமன் ரைடர்ஸ்.
நேஷனல் யார் யார் கலந்துக்கிட்டா இல்லை?
ஸோ மத்திய பிரதேஷ்ல இருந்து ஒரு ரைடர் அண்ட் மகாராஷ்டிரா. ஸோ நான் தமிழ்நாட்டுல இருந்து கலந்துக்கிட்டேன்.
எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ரைட் பண்ணுவீங்க?
மோஸ்ட்லி எல்லா வருஷமும் 1 கிலோமீட்டர் தான் மோஸ்ட்லி வைப்பாங்க. இந்த வருஷம் வந்து டஃபாக வந்து 2 கிலோமீட்டர்ஸ் வச்சாங்க. ஸோ 2 கிலோமீட்டர்ஸ்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாடு இது இந்தியன் சைக்கிளிங் ஃபெடரேஷன்லேயே இதான் ஃபர்ஸ்ட் டைம் 2 கிலோமீட்டர்ஸ் வச்சது. அதுல வந்து நான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன்.
இப்போ வந்து 50,000 60,000.
ஸ்போர்ட்ஸுக்குன்னு நம்ம சைக்கிள் வந்து பேசிக்காக ஒரு 2 to 3 லேக்ஸ்ல, பேசிக் 2 to 3 lakhs செலவாகும். ஸோ இல்லை நம்ம வந்து ஒரு வேர்ல்ட் கிளாஸ் லெவலில் போகணும் அப்படின்றப்ப கிட்டத்தட்ட 7 லேக்ஸ் வரைக்குமே செலவாகும். ஸோ அதுக்கான சப்போர்ட் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஸ்பான்சருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? இப்போ சைக்கிளுக்கு வந்து 7 to 8 lakhs ஆகுற மாதிரி இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் தமிழ்நாட்டிலையும் நிறைய ஈவெண்ட்ஸ் நடக்குது. இந்தியா லெவல்ல நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து டவுன்ஹிலுக்கு வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு ஈவெண்ட்டுக்கும் நான் போகிறேன் அப்படின்னா எனக்கு நிறைய செலவாகுது. ஸோ ஸ்பான்சர்ஸ் யாரா இருந்தாலுமே எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லதா இருக்கும். ஸோ ஆல்ரெடி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அவங்களால முடிஞ்சதை அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.